CC, Christmas month வந்துடுச்சு. நம்ம ஏரியால வருஷம் வருஷம் வைக்கிற காம்படிஷனும் இந்த வருஷம் கண்டக்ட் பண்றதுக்காக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இன்னைக்கே போய் பர்ச்சேஸ் பண்ணாதான் அந்த காம்படிஷன் டேட்டுக்குள்ள நம்ம வீடு ஃபுல்லாத்தையும் டெக்கரேட் பண்ண முடியும். யாரோட வீடு ரொம்ப அழகா டெக்கரேட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் the best Christmas house அப்படிங்கிற அவார்டை கொடுக்க போறாங்க.
சரி சார்லி, வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம்.
அப்பாடா, ஒரு வழியா நம்ம டெக்கரேஷனுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் வாங்கியாச்சு. இந்த டைம் நம்ம வீட்டில் தான் பெரிய குடிலா செட் பண்ணணும். பக்கத்துலேயே நிறைய கிறிஸ்மஸ் ட்ரீஸ் வச்சு ஒவ்வொரு கிறிஸ்மஸ் ட்ரீயையும் ஒவ்வொரு மாதிரி டெக்கரேட் பண்ணலான்னு நான் ஐடியா பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கிறிஸ்மஸ் ஃபீஸ்டையும் நம்ம பிளான்ல ஆட் பண்ணலான் இருக்கேன். இது வரைக்கும் யாரும் அப்படிலாம் பண்ணது கிடையாது. வெறும் வீடை மட்டும்தான் டெக்கரேட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஃபுட்டையே ஒவ்வொரு தீமில் கிறிஸ்மஸுக்கு ஏற்ற மாதிரி குக்கீஸ், கேக்ஸ் எல்லாமே டிசைன் டிசைனாக நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா அதை பார்த்தே அசந்துருவாங்க. இந்த டைம் நம்ம வீட்டில் தரமாக ஒரு ஃபீஸ்ட்டை ரெடி பண்ண போகிறோம். அண்ட் இந்த விஷயத்த நீ யாருக்கிட்டேயுமே சொல்லிடாத. யாருக்காவதுக்காவது கேட்டுச்சுன்னு வச்சுக்குவேன், கண்டிப்பாக நம்மளை பார்த்து காப்பி அடிச்சிருவாங்க. இது யாருக்குமே தெரியக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதெல்லாம் பிளான் பண்ணி இந்த டைம் அந்த அவார்டை நம்ம தான் வாங்குறோம்.
ஐடியாலாம் நல்லா தான் இருக்கு சார்லி. ஆனால் எல்லா வேலையும் நீ ஏன் தலையில் போட்டுட்டு நீ எஸ்கேப் ஆயிடக்கூடாது. எல்லாமே சொல்கிறதெல்லாம் சொல்லுவ, வாங்குறதெல்லாம் வாங்குவ. ஆனால் வேலை செய்யும்போது மட்டும் எல்லாத்தையும் ஏன் தலையில் கட்டிட்டு நீ கண்டுக்குவ. அந்த மாதிரியெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக காம்படிஷனில் வின் பண்ண முடியாது. நீயும் சேர்ந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணணும்.
இங்க பாரு சிசி, நம்ம மத்தவங்க கூட தான் போட்டி போடணும். நீ உன் சொந்த தம்பி கூடயே போட்டி போடக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பர்ச்சேஸ் பண்ணோம். விடு, ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணிடலாம். கேண்டில்ஸ், கிறிஸ்மஸுக்கு பிரைட்டான கேண்டில்ஸ். அக்கா, உங்களுக்கு கேண்டில் வேணுமா? நீங்க ஒரு கேண்டில் வாங்கிக்கோங்க அக்கா. இந்த கேண்டிலுக்கு வர காசை வச்சு தான் நாங்கள் கிறிஸ்மஸுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிட்லான் இருக்கோம். நீங்க ஒரு கேண்டில் மட்டும் வாங்கிக்கோங்கக்கா.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு கேண்டில் இல்லை, உன்கிட்ட இருக்க எல்லா கேண்டிலையுமே வாங்கிக்கிறேன்.
ஏ சிசி, உனக்கு கேண்டில் வேணும்னா நான் தான் அந்த கடையிலே வாங்கி கொடுத்துருப்பேனே. எதுக்காக இப்படி ரோட்டு கடையில இருக்கிற ஒரு சின்ன பையன் கிட்ட போய் வாங்குற? அதெல்லாம் லோக்கல் கேண்டில்ஸ். இதையா வாங்கி நீ டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிற?
சும்மா இரு சார்லி, அந்த பையனுக்கு கேட்டுற போது.
கேட்டா கேட்கட்டும். நம்ம இப்படி பேக் நிறையா மொத்தமும் செலவு பண்ணி இவ்வளோ டெக்கரேஷன் ஐட்டம் வாங்கியிருக்கோம். இந்த கேண்டில்ஸ் நம்ம எங்கேயும் கொண்டு போய் வைக்க முடியாது. ஏதோ ஓரத்தில் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இல்லை நல்லா இல்லாத கேண்டில் அவங்க பார்த்தாங்கன்னா இதுக்காக கூட மைனஸ் மார்க் போட வாய்ப்பு இருக்குது. என்னாலெல்லாம் ரிஸ்க் எடுக்க முடியாது. ஒழுங்கா வா, வீட்டுக்கு போகலாம்.
ஐயோ, உன்னை வச்சுட்டு என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. சரி வா போகலாம்.
அன்புள்ள ஏசப்பா, வர யாருமே என்னை பார்த்து ஒரு கேண்டில் கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. இந்த கேண்டில்லாம் விற்றாதான் ஒரு வேளையாவது என்னால் நல்லா சாப்பிட முடியும். உங்கள் பிறந்த நாளை ஊரே கொண்டாடுது. ஆனால் இந்த ஏழைக்கு தான் கொண்டாடுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை போல. அண்ணே அண்ணே, இந்த கேண்டில் ஒன்று வாங்கிக்கோங்க அண்ணே. நீங்கள் வாங்குனீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த கேண்டில்லாம் விற்றாதான் நான் கிறிஸ்மஸை கொண்டாட முடியும். தயவு செஞ்சு ஒரே ஒரு கேண்டில் மட்டும் வாங்கிக்கோங்க அண்ணே. ஓ அப்படியா? எனக்கு ஒரு கேண்டில்லாம் பத்தாது, எனக்கு எல்லா கேண்டிலுமே வேணும். ஆனால் ஒரு கண்டிஷன், நான் எல்லா கேண்டிலையும் வாங்கினேன்னா நீ இந்த கிறிஸ்மஸை என் கூட என் வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணணும். உனக்கு ஓகேவா? ஆ அண்ணே, ஆனால் என் அம்மா மட்டும் வீட்டில் தனியாக இருப்பாங்க. நான் அவங்க கூட சேர்ந்து நல்லா சாப்பாடு சாப்பிட்லான்னு நினச்சேன். என் அம்மாவை மட்டும் தனியாக விட்டுட்டு எப்படி அண்ணே வர்றது? அதை நினச்செல்லாம் கவலைப்படாத. நீ மட்டும் இல்லை, உங்கள் அம்மாவும் கிறிஸ்மஸை என் கூட சேர்ந்து தான் கொண்டாடணும். உன் வீடு எங்கே இருக்குன்னு காட்டுறியா? நான் வந்து உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறேன். அப்படியா? என் வீடு அங்கே இருக்கு அண்ணே, வாங்க உங்களை நான் கூட்டிட்டு போகிறேன். அம்மா இங்கே பாருங்கம்மா, ஒரு அண்ணா என்கிட்ட இருந்த எல்லா கேண்டில்ஸையும் வாங்கிட்டாங்க. எனக்கு அதுக்கான காசையும் கையில கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டில் கிறிஸ்மஸ் பார்ட்டி நடக்குதாம், அதுக்கு என்னையும் உங்களையும் இன்வைட் பண்ண வந்திருக்காங்கம்மா. ஹாய் ஆண்டி, உங்க பையன் கிறிஸ்மஸுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சதை நான் பார்த்தேன். எங்க வீட்டில் வருஷம் வருஷம் நிறைய நல்ல விதவிதமாக சாப்பாடு போட்டு நிறைய பேரை கூப்பிட்டு நாங்கள் கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுவோம். இன்னைக்கு இந்த கிறிஸ்மஸில் நீங்கள் எங்கள் கூட கலந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ஆனால் தம்பி, நாங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை தான் நீ பார்க்குறல்ல. உன்னை பார்த்தா ஏதோ பெரிய இடத்து பையன் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நல்ல ட்ரெஸ் எல்லாம் எங்ககிட்ட இல்லை. இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எப்படி அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் வர்றது? நீ இவ்வளோ கேண்டிலை வாங்கி உதவி பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம் தம்பி. அதுக்காகவே ரொம்ப நன்றி.
ஆன்ட்டி, அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்தாங்க, இதில் உங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் தேவையான ட்ரெஸ்ஸு, ஷூ எல்லாமே இருக்குது. இது ரெண்டத்தையும் போட்டுட்டு நீங்கள் மறக்காமல் ஈவினிங் 6 o'clock எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. ஏசப்பா நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிப்பாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்துடுவோம். Hello, good evening folks. இந்த வருஷம் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த the best Christmas house award goes to Alvin Michael.
என்ன ஆல்வின் மிக்கேலா? என்ன மேடம் உங்க ஜட்ஜ்மெண்ட் இவ்வளோ தப்பா இருக்கு? நீங்க நல்லா பாத்தீங்களா இல்லையா? இந்த ஊர்லயே எங்க வீட்டில தான் பெரிய குடில் இருந்துச்சு. 12 கிறிஸ்மஸ் ட்ரீயை எங்க வாசல்ல பெருசா நாங்க வச்சிருந்தோம். ஆனா அது எதையுமே நீங்க கவனிக்கலையா? இத்தனைக்கும் இந்த ஊர்ல யாராவது ஒருத்தர் கிறிஸ்மஸ் ஃபீஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்களா? ஆனா நாங்க ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணோம். இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க இந்த அவார்டு எங்களுக்கு தான்னு.
ஆனா நீங்க மட்டும் எப்படி ஆல்வின் மிக்கேலுக்கு கொடுக்குறீங்க?
இங்க பாருங்க சார்லி, நாங்கள் கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் அண்ட் கரெக்டான ரிசல்ட்டை தான் கொடுத்துருக்கோம். இந்த காம்படிஷனோட தலைப்பு என்னன்னு தெரியுமா? அந்த தலைப்போட அர்த்தம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஓ, the best Christmas house. கிறிஸ்மஸ்னாலே ஃபுல்லாக டெக்கரேஷன், பார்க்கறதுக்கு கண்ணை கவர்ற மாதிரி நிறையா லைட்டிங்ஸ்லாம் போட்டு அந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை அந்த வீட்டுக்குள்ள கொண்டு வரணும். அந்த மாதிரி தான் எங்க வீட்டு மொத்தத்தையும் கிறிஸ்மஸுக்கு ஏற்ற மாதிரி நான் டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தேன். ஆனா நீங்க எனக்கு இந்த அவார்டை கொடுக்காம இன்னொருத்தனை செலக்ட் பண்ணிருக்கீங்க.
கொஞ்சம் பொறுமையா இருங்க சார்லி. The best Christmas ஹவுஸுங்கிறது தான் இந்த காம்படிஷனோட தலைப்பு. ஆனால் கிறிஸ்மஸோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருக்கணும். நீங்கள் எவ்வளவோ செலவு பண்ணி உங்கள் வீட்டை பிரம்மாண்டமாக அலங்காரம் பண்ணியிருந்தீங்க. ஏன் வகை வகையாக டேபிள் ஃபுல்லாக நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு வச்சுருந்தீங்க. ஆனால் இந்த ஊரில் எத்தனை பேர் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல், போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இல்லாமல், தங்குறதுக்கு வீடு கூட இல்லாமல் இருந்தாங்கங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் எவ்வளோதான் வகை வகையாக நிறைய உணவுகள் செஞ்சு வச்சுருந்தாலும் அதை நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கூட பகிர்ந்து கொடுக்கல. உங்களோட குறிக்கோள் ஃபுல்லாகவே இந்த காம்படிஷனில் வின் பண்ணணுங்கிறது தான். ஆனால் உண்மையான கிறிஸ்மஸை உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரல. ஆனால் ஆல்வின் மிக்கேல் என்ன பண்ணியிருந்தாங்க தெரியுமா? நம்ம ஏரியாவில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல், போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இல்லாமல், தங்குறதுக்கு வீடு கூட இல்லாமல் இருந்த நிறையா பேரை அவர் அடைக்கலம் கொடுத்து அந்த ஒரு நாள் எல்லாருக்குமே நல்ல சுவையான உணவு கொடுத்து, வந்த எல்லாருக்கும் புது ட்ரெஸ்ஸையும் வாங்கி கொடுத்து அவர் கொண்டாடினது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் சேர்த்து அந்த கிறிஸ்மஸை கொண்டாட வச்சாரு. உண்மையாவே அந்த கிறிஸ்மஸை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தது அவரு தான். எப்படி பிதாவானவர் நம்ம மேல வச்ச அன்புனால தன்னோட ஒரே பேரான சொந்த குமாரனை நமக்காக நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்களோ, அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பொருள் எல்லாவற்றையும் இல்லாதவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னைக்கு நீங்க உண்மையான கிறிஸ்மஸோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்ட அன்பை பகிர்ந்துக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களோட வீடு the best Christmas ஹவுஸாக இருக்கும். Thank you. S குட்டீஸ், இன்னைக்கு நீங்களும் ஒரு விஷயத்த நல்லா கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆமாம் குட்டீஸ், இன்னைக்கு எங்கள் ஊரில் ஒரு காம்படிஷன் நடத்தினோம். அந்த காம்படிஷனில் the best Christmas ஹவுஸாக இருக்கணுங்கிறதுனால நிறைய பேர் விதவிதமாக டெக்கரேஷன் பண்ணி அந்த காம்படிஷனுக்காக ப்ரிப்பேர் ஆனாங்க. ஆனால் ஒரு பையன் மட்டும் உண்மையான கிறிஸ்மஸோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு எப்படி பிதாவானவர் நம்ம மேலே வச்ச அன்புனால தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காக அனுப்பி நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்களோ அதே மாதிரி அந்த பையன்கிட்ட இருந்த நல்ல காசாக இருக்கட்டும், நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நல்ல சாப்பாடாக இருக்கட்டும், அதை இல்லாதவங்க ஒவ்வொருத்தரையாக தேடி அவங்க எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்க எல்லாருக்கும் நல்ல சாப்பாடும் நல்ல ட்ரெஸ்ஸும் கொடுத்து கிறிஸ்மஸை அவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து அந்த பையன் செலிப்ரேட் பண்ணான்.
சொன்ன மாதிரி the best Christmas ஹவுஸுங்கிற அவார்டையும் அவன் வாங்கிக்கிட்டான். வேதாகமத்துல ஒரு வசனம் இருக்கு, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமா குட்டீஸ், வேதவசனமே சொல்லியிருக்கு இல்லையா, நம்ம சிறியவர்கள், ஏழ்மையானவர்கள், கஷ்டப்படுறவங்க, இப்படிப்பட்ட எல்லாருக்கும் நம்ம என்ன ஹெல்ப் பண்ணுறோமோ அது ஏசப்பாவுக்கே பண்ணுற மாதிரியா. அதனால் கிறிஸ்மஸோட உண்மையான அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எப்படி பிதாவானவர் நமக்காக தன்னோட ஒரே பேரான குமாரனை ஷேர் பண்ணாங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட 2 ட்ரெஸ் இருந்தால் இல்லாதவங்களுக்கு ஒன்று கொடுங்க. உங்கள் வீட்டில் நல்ல சாப்பாடு செய்யும்போது இன்னும் 2 பேருக்கு சேர்த்து குக் பண்ணி அதை இல்லாதவங்களுக்கு கொடுங்க. உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களை இல்லாதவங்க கூட பகிர்ந்துக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக நடந்துக்கோங்க. அப்போ இந்த கிறிஸ்மஸ் இன்னும் அழகாக இருக்கும். உங்கள் வீடும் the best Christmas ஹவுஸாக இருக்கும். ஏசப்பாவும் நிச்சயமாகவே இதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. Thank you. God bless you.